கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மீட்பரும் மேய்ப்பருமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான வேளையில கூட இந்த ஒரு அறிவிப்பு, அதாவது என்ன அப்படின்னாக்க அந்த அப்டேட், நம்முடைய கடைசி கால செய்தியில் இருக்கிறதானே சகோதர சகோதரிகள் யாரெல்லாம் Thunder Ministryயில் இருக்கிறாங்களோ அந்த Thunder Ministry சேனலை தொடர்ந்து பார்த்து வர்றாங்க. அநேகர் நமக்கு ஆதரவாக இருக்கிறவர்கள், என்னுடைய நலம் விரும்பிகள், என்னுடைய ஊழியத்தின் பேரில் அக்கறை கொண்டவர்கள், ஊழியத்திற்காக காணிக்கை செலுத்துகிற சகோதர சகோதரிகள், ஊழியத்திற்காக ஜெபித்து வருகிற சகோதர சகோதரிகள், அவ்வப்போது தொலைபேசியில் செல்போனில் பேசி சந்தேகங்கள் கேட்கக்கூடியதானே சகோதர சகோதரிகள், நலத்தை விசாரிக்கிற சகோதர சகோதரிகள், இவர்களுக்காக எங்களுடைய சபைக்காக கொடுக்கப்படுகிற இந்த யூடியூப் பதிவு என்ன அப்படின்னாக்கு, நாளை மறுநாள் 27ஆம் தேதி ஸ்ரீலங்காவுக்கு, லங்கை பகுதிக்கு கர்த்தருடைய கிருபையினாலே ஊழியத்துக்கு செல்கிறேன். அதை குறித்து ஏற்கனவே உங்களுக்கு அறிவிப்புகள் நான் கொடுத்திருந்தேன், ஜெபத்திற்காக கொடுத்திருந்தேன். ஆகவே நாளைக்கு மறுநாள் அங்கே 27ஆம் தேதி நான் அங்கே இருப்பேன் ஸ்ரீலங்காவில். அங்கே போயிட்டு எந்தெந்த இடத்துல என்னென்ன ஊழியங்கள் என்ன ஏற்பாடு செஞ்சுருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஏற்கனவே நம்ம கொடுத்த ப்ரோக்ராம் டைம் டேபிள் கொஞ்சம் மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே 27ஆம் தேதி எனக்கே அங்கே தெரியும் போனால் என்னென்ன காரியங்கள் இருக்குது அப்படின்ட்டு. ஆகவே லங்கை பகுதியில் இருக்கிறதானே நம்முடைய கடைசி கால செய்தி சகோதர சகோதரிகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நான் ஏறக்குறைய அங்கே ஒரு வாரம் இருப்பேன், ஒரு 6 நாட்கள் இருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த 6 நாட்களும் கர்த்தர் நம்மளை பயன்படுத்தும்படியாக, 6 நாட்களும் நம்ம சரீரத்தில் எந்த பிரச்சனையும் வராதபடிக்கு எல்லாம் மனித தயவும் தேவ கிருபையும் அந்த ஊழியத்தில் காணப்படும்படியாக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. அதே சமயத்தில் நம்மளை தொடர்ந்து வரக்கூடியதான யூடியூப் பதிவுகளில் நிறையா காரியங்கள் நம்ம பார்ட் 2வில் சொல்கிறேன், பார்ட் 1ல் சொல்கிறேன்னு சொல்லியிருப்பேன். கடந்த முறை வந்து நமக்கு தீர்க்கதரிசி வில்லியம் மரியன் பிரன்ஹாமுக்கு அடுத்த ஒரு தீர்க்கதரிசி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறாரா, வேதத்திலையும் செய்தியிலும் அதற்கு ஆதாரம் இருக்கிறதா என்று அநேக சகோதரர்கள் எண்ணத்தில் கேட்டிருந்தீங்க. அதற்கு நம்ம ஒரு யூடியூப் பதிவு போட்டிருந்தோம். புறஜாதி சபைக்கு, புறஜாதி மணவாட்டி சபைக்கென்று கொடுக்கப்பட்ட ஒரே தீர்க்கதரிசி வில்லியம் மரியன் பிரன்ஹாம் தான். இவருக்கு பிறகு எந்த ஒரு தீர்க்கதரிசியும் கிடையாது, அடுத்தது ராப்சர் தான் அப்படின்ட்டு ஏற்கனவே அந்த ஸ்தானத்தில் தன்னை பொருத்தி கொண்டவர்கள், பிரன்ஹாமுக்கு அடுத்த தூதன் நான் தான் அப்படின்னு யாரெல்லாம் வந்தாங்களோ அவருடைய வீழ்ச்சிகளை குறிச்சும் அவருடைய புகைப்படங்களோடு போட்டு ஒரு சிலரை சுட்டி காட்டியிருந்தேன். நிறைய இருக்கிறாங்க, எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது, ஒரு சிலரை சுட்டி காட்டியிருந்தேன். அவன் அடுத்ததாக ரெண்டாவது பாகத்தில் ஜோசப் பிரன்ஹாமை ஒரு சிலர் ஏறக்குறைய 10-25 ஆண்டுகளாக வந்து அடுத்த தீர்க்கதரிசி அடுத்த தீர்க்கதரிசின்னு சொல்லிட்டு வந்தாங்க.
அது சகோதரர் பில்லிபால் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது இப்போ ஒரு பெரிய லெவலாக தெரியல. ஆனால் பில்லிபால் இறந்ததுக்கு பிறகு ஒரு சிலர் வந்து என்ன செய்கிறாங்க, அவரே வந்து சிலருக்கு சர்க்குலர் அனுப்புறது, சண்டே சர்வீஸ் இப்படி நடத்தணும் அப்படி நடத்தணும், இப்படி டேப் கேளுங்க அது கேளுங்க, சில வித்தியாசமான காரியங்களை சில சகோதரர்கள் செய்வதை பார்க்கிறேன். அதற்கு குறித்தான கேள்விகளை மத்தியிலே கொண்டு வரப்படுகிறது. நம்முடைய THUNDER MINISTRY ஒரு சோசியல் மீடியாவாக இருக்கிறதுனால ஏற்கனவே ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இதில் இருக்கிறாங்க. ஆகவே அவர்கள் என்ன செய்வாங்க, அடிக்கடி அவங்ககிட்ட ஃபோன் போட்டு கேட்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு சப்ஜெக்டில் பேசுவாங்க. கடந்த மாதங்களில் வந்து ஏற்கனவே ஜோசப் பிரன்ஹாமுடைய சப்ஜெக்டை நம்ம அந்த ஒரு விவாதத்துக்கு நம்ம எடுக்கின்ற பொழுது ஏற்கனவே 100 பேர் இந்த 2 மாதத்தில் சப்ஸ்கிரைபர் ஆகியிருக்கிறாங்க. கர்த்தருடைய கிருபையில் சப்ஸ்கிரைபர் கூடிட்டே வருது. ஒரு கான்ட்ரவர்சி டாக்டின், ஒரு நெகட்டிவ் டாக்டின் வரும்போது நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நமக்கு எதிர்ப்புகள் வந்தாலும் நம்மளை குறித்து தரம் தாழ்த்தி மற்றவர்கள் பேசுகிறாலும் கூட தேவன் அதை நம்மளை அந்த அந்த காய்களை நகர்த்தி நம்மளை உயர்த்தி கொண்டு போகிறார். அது 100 சப்ஸ்கிரைபர் அதில் வந்திருக்காங்க. அதே எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அவர்கள் மத்தியிலிருந்து சில கேள்விகள் கொடுக்கப்பட்டது. பிரதர், இதுக்காக ஒரு பதிவு போட முடியுமான்ட்டு. நிச்சயமாக போடுறேன்ட்டு தான் அந்த முதல் பதிவு. அதே ரொம்ப நேரம் 1 மணி நேரத்துக்கு மேலே வந்துருச்சு. மறுபடியும் இன்னொரு 1 மணி நேரம் செய்தி போடுவேன். எப்படி ஜோசப் பிரன்ஹாம் வந்து கடைசி கால தீர்க்கதரிசி, பிரன்ஹாமுக்கு பிறகு அடுத்த தீர்க்கதரிசியாக இருக்க முடியாது. பிரன்ஹாம் வந்து அவன் ஒரு தீர்க்கதரிசியாக இருப்பான், கர்த்தர் என்னதில் சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் அந்த குறிப்புகளெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு அந்த புஸ்தக தலைப்பு கொடுத்துருக்கிறேன். அப்போ அந்த தீர்க்கதரிசி பிரன்ஹாம் ஏன் அப்படி சொன்னார் அப்படிங்கிறதும் அந்த அதுக்குரிய அர்த்தங்கள் என்ன என்பதை குறித்தும் நாம் என்ன செய்கிறோம், அது விளக்கி ஒரு பதிவு போடுவோம். அது செகண்ட் பார்ட்டில் வரும். நம்பர் 1. நம்பர் 2 வந்துட்டு சமீப காலத்தில் ஒரு 2-3 நாள் முன்னதாக எனக்கு ஒரு பெங்களூர்லேருந்து ஒரு சில சகோதரர்கள் வந்து இங்கே ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து திருநெல்வேலி ஸ்டீபன் ஐயா அவர்கள் வந்து ஒரு தவறான ஒரு பதிவை போடுறாரு. ஹாப்மேன் ஜீசஸ் படத்தை வந்து தூக்கி வீசிடணும், அதை இன்னும் தூக்கிட்டு அலையாதீங்க, இயேசுப்பெல்லாம் அப்படி இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜீசஸ் படத்தை தூக்கி வீசிருங்கனால சொல்லி, என்ன பிரதர் இப்படி பண்ணுறாரு, இப்படியெல்லாம் சொல்கிறாரு, அவர்கிட்ட கேட்கற கஷ்டமாக இருக்கு, ஒரு பெரிய மனுஷன் பேசுகிற பேச்சாது அப்படியெல்லாம் சில சகோதரர்கள் குறைவுபட்டாங்க. அப்போ நான் வந்து அதை கிளிப்பிங்ஸ் வந்து எனக்கு அனுப்புங்கன்னு சொல்லும்போது அந்த கிளிப்பிங்ஸை மட்டும் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. பொதுவாக எல்லா செய்தியும் என்னால் கேட்கறதுக்கு நேரம் கிடையாது. ஒவ்வொரு சபையிலையும் 2 மணி நேரம் 3 மணி நேரம் செய்தி அவங்க சபைக்காக கொடுக்கின்ற பொழுது இந்த கண்டென்ட் அதில் உள்ளே வரும். ஒரு 2 மணி நேரம் செய்தியில் ஒரு 2 நிமிஷமோ 5 நிமிஷமோ அதை அவர் பேசியிருப்பாங்க. அதை வந்து சில ஜனங்களுக்கு பாதிக்கப்பட்ட இடத்துல வரும்போது அதுக்காக நான் 2 மணி நேரம் கேட்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் எனக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. வாட்ஸ்அப்பை திறந்தாலே ஒரு பதிவை நீங்கள் பார்த்தீங்கன்னா தின மேற்கோள்னு ஒன்று போடுவாங்க. அதை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அனுப்பிச்சிருப்பார், கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருத்தர் டொக்குன்னு வரும். அதையுமே இன்னொருத்தர் அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா நம்ம தான் இவருக்கு அனுப்புகிறோன்னு. அந்த மாதிரி எனக்கு 10 வரும். அது இதில் ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி இந்த தீர்க்கதரிசியுடைய கோட்ஸுகள், குறிப்புகள், படங்களோட புகைப்படங்களோட அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஃபேஸ்புக்கில் என்ன இருக்குதோ அது இது வரும். ஒருத்தர் ஒருத்தருக்கு அனுப்பும் போது அது நமக்கு வரும். ஏற்கனவே 10 பேர் இருக்கிறான்னு 10 பேர் இதுவும் நமக்கு அது ஒரே மாதிரி வரும். இதுவே வந்து நமக்கு இந்த அதே மாதிரி ஒரு 10 செய்தி பண்ணி இன்னைக்கு எல்லாருமே செல்ஃபோனில் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அங்கே சபையில் பேசுகிற அந்த பிரசங்கங்களை வந்து அவங்க செல்ஃபோனில் எடுத்து அதை நமக்கு அனுப்புவாங்க.
ஏதோ ஒரு குறிப்பிட்ட கண்டென்ட் மெசேஜாக இருந்தால் கேட்பேன். அல்லது புதுசாக யாராவது பேசும்போது என்னையா பேசுகிறாரு, இவர் எப்படி வந்திருக்காரு, களத்தில் எப்படி இருக்கிறாருன்னு பார்க்குறக்காக அது கொஞ்ச நேரம் கேட்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும் அவங்களுடைய நிலைப்பாடு. முழுசாக என்னால் எல்லாத்துடைய செய்தி என்னால் கேட்க முடியாது. ஏன்னா அத்தனை வந்துட்டு இருக்கும் எனக்கு. எனக்குரிய என் செல்ஃபோனில் 2500 பேருக்கு மேலே நம்பர்ஸ் இருக்குது. அதில் வந்து ஒரு 500 பேர் அனுப்பிச்சாலே எனக்கு என்ன முடியாது, அந்த அளவுக்கு ஃபுல்லாக லோட் ஆகிட்டே இருக்கும், நேரம் இருக்காது. நம்முடைய ஊழியத்தை பார்க்கணும், சபைக்கு செய்தி கொடுக்கணும், யூடியூப்பில் செய்தி போடணும், பல ஊழியங்களுக்கு போகணும் வரணும், பலருடைய கேள்விகளுக்கு பதில் கொடுக்கணும், அநேக ஜப உதவிகளுக்கு ஜபிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கணும், மற்றவங்களுடைய ஃபோனில் ஜெபம் பண்ண சொல்லுவாங்க, அதுக்கு நேரம் ஒதுக்கணும், குடும்பத்துக்கு நேரம் ஒதுக்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் உண்டு. அதன் மத்தியில் தான் இந்த செய்தியானது உங்களுக்கு தண்டர் மினிஸ்ட்ரியில் அந்த நேரத்தையெல்லாம் நான் அப்படியாக கம்ப்ரஸ் பண்ணி அவங்களுக்கு அந்த செய்தி கொடுக்குறேன். எப்படிப்பட்ட தவறான உபதேசங்கள் வருகின்ற பொழுதும், அல்லது சர்ச்சைக்குரிய உபதேசங்கள், விமர்சனத்துக்குரிய உபதேசங்கள், அல்லது செய்திக்கு ஒத்துப்போகாத உபதேசங்கள் அப்படி எனக்கு பார்வைக்கு தோணுச்சுன்னா தைரியமாக எதுக்கும் பயப்படாமல் அவங்க யாராக இருந்தாலும் நம்ம சுட்டி காமிச்சிருவோம். அதனால் அவங்க சில நேரங்களில் நமக்கு முதுகில் குத்துவாங்க, நேரில் குத்துவாங்க, அசிங்கமாக பேசுவாங்க, கெட்ட வார்த்தையில் திட்டுவாங்க. இதெல்லாம் நம்ம கவலைப்படுறதே இல்லை. ஏன் அப்படின்னாக்கா அவங்களுடைய எந்த விதமான சப்போர்ட்டும் நமக்கு தேவையில்லை. அவங்க என்ன என்ன வித்தோ அதை பிறப்பிப்பாங்க. அதனது ஜாதின்படி அது அது பிறப்பிக்கும். ஒருத்தன் நம்ம திட்டுறான்னா அவன் அந்த பிறப்பு அது திட்டுறான், நமக்கு அது பிரச்சனை இல்லை. தேவனுடைய வார்த்தையை கொண்டு போகணும், அதை பற்றி நம்ம கண்டுக்கவே கூடாது. நம்ம ட்ரூவாக ரோட்டில் போயிட்டே இருக்கணும். ரோட்டில் பக்கம் சைடில் இருக்கிறதெல்லாம் கத்திக்கிட்டு கிடக்கும், கொஞ்ச நேரம் கத்தும், அப்புறம் வண்டி போயிடுச்சுன்னா அது ஆஃப் ஆயிரும். அந்த மாதிரி நம்ம ஊழியத்தில் என்ன செய்யணும், போயிட்டே தான் இருக்கணும். அதன் மத்தியில் நாகரிகமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வத்தில், பிரதர் இந்த மாதிரி விஷயம் வந்திருக்குது பிரதர், ஜீசஸ் படத்தை வைக்க வேண்டாம்னு ஒருத்தர் சொல்கிறாரு, தூக்கி குப்பையில் போடலான்னு சொல்கிறாரு, இது என்ன பிரதர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்பாங்க. அப்போ அவர்களுக்காக கொடுக்கப்படுகிற பதிவுகள் தான் இந்த யூடியூப் பதிவுகள். நாகரிகத்தோடு அன்போடு தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த வாஞ்சியோடு கேட்கிற கேள்விகளுக்கு தான் நம்ம யூடியூப்பில் ஏறக்குறைய 500 செய்திகளுக்கு மேலே இருக்குது. கடைசி கால செய்தி அநேக ஊழியக்காரர்களால் விடுவிக்க முடியாத அநேக விஷயங்களை நம்ம போட்டிருக்கிறோம். நீங்கள் THUNDER MINISTRY YouTube செய்தி கேட்டாலே போதும், உங்களுக்கு என் டைம் ஃபுல்லாகவே கவரேஜ் ஆயிரும். உங்களுக்கு மைண்டில் இருக்கிற அந்த சந்தேகங்கள், இருதயத்தில் இருக்கிற சந்தேகங்கள் எல்லாமே அது கிளியர் ஆயிரும். ஆனால் நீங்கள் அதை தொடர்ந்து அதை கவனிக்கணும். ஸோ கர்த்தருடைய கிருபையினாலே அது THUNDER MINISTRY ஊழியம் அதிகமாக போயிட்டுருக்குது. ஸோ நான் இப்போ இந்த ரெண்டு காரியமும் சொன்னேன் இல்லையா, ஜோசப் பிரன்ஹாம் அடுத்த தீர்க்கதரிசியா இல்லையா அப்படிங்கிற பதிவு. அதே மாதிரி இப்போது இவர் சகோதரர் வந்து ஸ்டீபன் ஐயா வந்து ஒரு பதிவு போட்டிருந்தார். அந்த பதிவுக்கு சகோதரர் மனோவா அப்படிங்கிற தம்பி வந்து ஒரு எதிர்குரல் கொடுத்துருந்தார். இந்த ரெண்டையுமே போட்டு முரண்பாடுன்னு ஒன்று போட்டிருந்தேன். அதுக்கு ஸ்டீபன் ஐயா பதில் கொடுத்துருக்காரு, அல்ல அவர் வந்து மேகஸ்தானத்தை சொல்கிறாரு, நான் இதை சொன்னேன், இதெல்லாம் முரண்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒன்று போட்டிருந்தார். ஆனால் அந்த சகோதரர் என்ன சொல்கிறாருன்னா, என்கிட்ட அவர் அதை அந்த பதிவை என்கிட்ட போடும்போது ஸ்டீபன் ஐயா பேசுகிறது எனக்கு உடன்பாடு இல்லை, அவர் தப்பாக பேசுகிறாரு, அதை வாட்ஸ்அப்பில் நான் அப்படியே வச்சுருக்கிறேன், ஆகவே நான் அதை வந்து நான் என்னுடைய செய்தியில் கூட நான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்ட்டு அதை விளக்கிட்டு அதுக்கு பிறகு அவர் சொன்னார், வர்ற ஞாயிற்றுக்கிழமை கூட ஸ்டீபன் ஐயா பேசுனது தப்புன்னு நான் பேச போகிறேன். பேசுகிறாரு என்னமோ எனக்கு தெரியாது, என்கிட்ட சொன்னதை சொல்கிறேன், அவர் பேசுனது நான் அப்படியே வச்சுருக்கிறேன்.
ஆகவே நான் செய்தியில் நான் பேச போகிறேன் பிரதர் அப்படின்னாரு. சரி பேசுங்க ஐயா, நான் பேசிட்டு சொல்லுங்கன்னு அந்த தம்பிகிட்ட சொல்லியிருக்கிறேன். ஸோ கர்த்தருடைய கிருபையில் நாம் ஏற்கனவே சிலோன் போயிட்டு வந்ததுக்கு பிறகு இந்த பதிவுகள் இன்னும் ஏற்கனவே போட்ட செய்திகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக THUNDER MINISTRY நீங்கள் காணலாம். மாத்திரமல்ல, வருகிற ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் வருகிற ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி 2025 சுதந்திர தின விழா, இந்திய தேசத்துக்கு விடுதலை நாள் சுதந்திர தின விழா. அன்னைக்கு ஃபுல் டே லீவ். அன்னைக்கு ஒரு கூட்டத்தை நாங்கள் மதுரை மாவட்டத்தில் கூட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கிறோம். செமினார் கூட்டம். வழக்கமாக நம்ம செமினார் கூட்டம் அதாவது ஒரு கண்டென்ட் எடுத்து ஒரு மெசேஜ் எடுத்து தெளிவாக அதை நம்ம பைபிள் ஸ்டடி மாதிரி கிளியர் பண்ணி கொடுக்கறது, ஒரு கடினமான உபதேசத்தை எடுத்து லகுவாக்கி கொடுக்கறது. சும்மா ஏதோ ஒரு பிரசங்கத்தை பண்ணணும், ஒரு கூட்டம் வச்சோம் கையா மியான்னு கத்திட்டு போகிறது, நாலு அலேலியா கோஷ்டி வந்து ஆமேன் ஆமேன் அதை வாங்குறது, அதெல்லாம் நோக்கம் இல்லை. வந்திருக்கிறவர்களுக்கு பிரயோஜனமான வகையில் அந்த செய்தி ஒரு டாபிக் எடுத்து அதை கிளியராக ஃபுல் டே மெசேஜ். ஆகவே ஒரு சிலருக்கு வந்து ஊழியக்காரர்களுக்கு கொஞ்சம் ஏழைப்பட்ட ஊழியக்காரங்க பஸ் செலவுக்கு இல்லாமல் முடியாமல் இருப்பாங்க. நம்ம செய்தி கேட்கறதுக்கு எனக்கு ஆர்வம் தான், ஆனால் போகிறதுக்கு எனக்கு பணம் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவர் யூடியூப்பில் போட்டால் கேட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு சிலர் இருப்பாங்க. அவர்களுக்காக நம்ம செய்கிறோம், அவங்க டூ அண்ட் ஃப்ரம் நம்ம கொடுக்குறோம். பணம் கொடுத்து அவங்களை கூப்பிட்றது கிடையாது. இந்த செய்தியானது பணம் கொடுத்து கூப்பிட்டு அவங்கள ஸ்தாபன செய்தி மாதிரி இப்போ சோத்தையும் பணத்தையும் கொடுத்து உட்கார வச்சுக்க போகிற செய்தியெல்லாம் அவங்க அதை ஏற்றுக்க போகிறது கிடையாது. அது வரக்கூடிய வாஞ்சி உள்ளவர்கள் என்ன செய்வாங்க, பண உதவி இருந்துச்சுன்னா போகலாம், நம்மகிட்ட இல்லைன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக அந்த காரியம் கொடுக்கப்பட்டது. ஒரு காலத்தில் நான் அப்படி இருந்தேன். கஷ்டப்படும் போது இந்த கூட்டங்களுக்கு போகல, என்கிட்ட பைசா இல்லையே, ஒரு 5 ரூபா இருந்தால் பஸ் ஏறி போயிடுவனேன்னு ஒரு கவலை இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த நாட்களில் இருக்கிற எளிமையான ஊழியக்காரர்களுக்காக நம்ம செய்கிற சின்ன உதவி. அவங்க வேலை ஏதோ பார்ட் டைம் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, ஏதோ ஊழியத்துக்கு போயிருப்பாங்க, அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம மீட்டிங் வர்றதுனால சின்ன ஒரு சப்போர்ட்டு தானே தவிர அவர்களுக்கு பணம் கொடுத்து வரவழைக்கிற காரியம் அல்ல. அந்த அளவுக்கு நம்ம பெரிய கோடீஸ்வரனும் அல்ல. அடுத்தபடியாக இயேசு கிறிஸ்து எங்கே பிரசங்கம் அந்த மலை பிரசங்கம் பண்ணார், 3 நாள் மீட்டிங்கு, பெரிய கன்வென்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்தாரு. திரு வெள்ளியமரியின் பிறகு ஒரு கூட்டம் கன்வென்ஷன் நடக்கும்போது எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுப்பார். ஸோ நம்முடைய சபையார் எங்களுடைய நம்ம மத்தியில் ஒரு சின்ன கூட்டம் நடத்தும் போது அதை என்ன செய்கிறாங்க, அந்த சாப்பாட்டுக்கான காரியங்களை நாங்கள் அதை ஒழுங்குபடுத்துகிறோம். ஏன்னா காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் செய்தி, மதியானத்துக்கு பிறகு சாயந்தரம் வரைக்கும் செய்தி. ஸோ காலையிலையும் மதியமும் என்ன செய்கிறோம், உணவு நாங்கள் ஆயத்தப்படுத்திடுறோம். ஆகவே அது சாப்பாடு போட்டு கூட்டம் கூப்பிட்றதுன்னு எல்லாம் அதை என்ன செய்கிறோம், ஒரு சில கொச்சைப்படுத்துகிற மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு சகோதரர் வந்து எண்ணத்தில் பேசினார், கேரளா இருக்கிற ஒரு சகோதரர். அவர் வந்து, பிரதர் நீங்கள் என்ன சோறு போட்டு காசு கொடுத்து கூட்டம் சேர்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னாரு. அது தப்பான்னு கேட்டேன். ஆமாம் அவர் தப்புன்னாரு. அப்போ நான் சொன்னேன், உங்களுடைய பாஸ்டர் நீங்கள் டிபியில் வச்சுருக்கீங்களா, ஒரு உயர்ந்த பாஸ்டர், சென்னையில் இருக்கிறாரு பாஸ்டர், பெரிய பாஸ்டர், பணக்கார பாஸ்டர், அவர் எல்லாத்துக்கும் சாப்பாட்டு போக்குவரத்து காசு கொடுப்பாரு, எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்குறாரு, அது தப்புங்களா பிரதர், அவர் கேட்க முடியுமான்னு கேட்டேன். ஐயா அவரையெல்லாம் இழுக்காதீங்க ஐயான்னாரு. சத்தியம்னா சத்தியம்தான், அவருக்கு ஒரு தராசு நமக்கு ஒரு தராசு வைக்காதீங்க. ஏய்யா நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கய்யா, அது நான் சும்மா டவுட்டுக்கு தான் கேட்டேன்னு. அந்த டவுட்டே உங்களுக்கு வந்திருக்கக்கூடாது. அந்த டவுட்டு வந்திருந்தாக்க நீங்கள் அந்த சென்னை பாஸ்டர்கிட்ட ஃபோன் பண்ணி, பாஸ்டர் ஏன் ஜோறு போடுறீங்க, ஏன் காசு காணிக்கை கொடுக்குறீங்கன்னு நீங்கள் அங்கே கேட்டிருக்கலாமே அப்படின்னு அவர் அமைதியாயிட்டார். ஸோ நம்ம எந்த கூட்டமாக இருந்தாலும் நாங்கள் அதை வந்து மற்றவருடைய சிரமப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த ஒரு வேளை உணவு நாங்கள் கொடுக்குறோம். ஆகவே இந்த மதுரை மீட்டிங்கில் காலையிலையும் உணவு இருக்கிறது, மதியம் உணவு இருக்கிறது, ராத்திரியில் ஈவினிங் வந்து லேட்டாக போகிறவங்க இருக்கும்போது அவங்களுக்கும் நாங்கள் சாப்பாடு 3 வேளை உணவும் இருக்கிறது. மாத்திரமல்ல, தங்குவதற்கு ஏற்பாடு, வெளியிலேருந்து ஊழியக்காரர் வந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் அங்கே ரூம் ஒதுக்கி கொடுத்துருவோம். ஆகவே விசுவாசிகளுக்கும் நீங்கள் முதல் நாள் வந்தாலும் சரி உங்களுக்கு ரூம் ஒதுக்கி தரப்படும். அல்லது காலையில் நீங்கள் வந்து நேரத்தில் 5 மணிக்கு வந்து இறங்குறீங்க, திடீர்னு நம்ம குளித்து ட்ரெஸ் மாற்றணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அங்கே ரூம் என்ன செய்கிறோம், போட்டு தரோம். கூட்டம் எங்கே நடக்குதுனாக்கா மதுரையில் YMCA ஹாலில், YMCA அப்படிங்கிற ஒரு ஹால் இருக்குது. அதை குறித்து உங்களுக்கு பின்னாட்களில் வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸாக உங்களுக்கு அட்ரஸ் எல்லாமே போட்டுருவேன். அங்கே வந்து இறங்கி YMCAன்னு சொல்லி நீங்கள் நெட்டில் அடித்தாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆகவே கர்த்தருடைய கிருபையில் வந்து ஒரு ஆழமான செய்தி ஆகஸ்ட் 15ஆம் தேதி, இன்னும் 1.5 மாதம் இருக்கிறது. அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், அதற்காக ஆயத்தமாக்கி கொள்ளுங்கள். ஊழியக்காரர்கள் வந்து முன்ன உங்களுக்கு அறிவிச்சிங்கன்னா, ஒருவேளை பாஸ்டர் அந்த நேரத்தில் எங்களுக்கு ஏதாவது டிக்கெட் புக் பண்ணி கொடுத்துருங்கன்னா கூட நீங்கள் உங்களுடைய காரியங்களை எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்போவே டிக்கெட் புக் பண்ணி கொடுத்துருவோம், நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி. அவை கர்த்தருடைய கிருபையில் அந்த கூட்டமானது ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த 2 காரியத்தை சொல்லுகிறேன். ஆகவே ஸ்ரீலங்கா ஊழியத்துக்காக செல்கிறேன், அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். வருகிற 15ஆம் தேதி ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஒரு விசேஷ இடி முழக்க எதிரொலி செய்தி கூட்டம் இருக்கிறது, அதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நான் இந்த ஸ்ரீலங்கா போயிட்டு வந்ததுக்கு பிறகு இந்த 2-3 வீடியோக்களை சொன்னேன் இல்லையா, அதற்கு நாம் எல்லாருக்குமே யாருக்குமே நான் மதிப்பு கொடுப்பேன். முரண்பாடான ஒரு தகவலை கொடுத்துட்டாருங்கிறக்காக வேண்டி அவரை பிசாசு, பேய், சாத்தான் அப்படியெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். ஆகவே அவருக்குரிய மரியாதைங்கிறது ஒன்று இருக்குது. அந்த மரியாதையோடு கூட வார்த்தையை வந்து காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன். தீர்க்கதரிசி இப்படி சொல்லுகிறார், வேதம் இப்படி சொல்லுகிறார். செய்தியின் அடிப்படையில், வேதத்தின் அடிப்படையில் யார் சொன்னாலும் நம்ம அதை கேட்டுக்கணும். செய்திக்கு வெளியே அல்லது பைபிளுக்கு வெளியே ஏதோ ஒரு கற்பனையில் ஏற்கனவே ஸ்தாபனத்தில் கற்றுக்கொண்டு வந்ததை எல்லாம் கொண்டு வந்து பேசிட்டு இருக்கக்கூடாது. அந்த காரியம் வந்து பிரணாம் சொல்லியிருக்கிறாராம், ஒரு காரியத்தை செய்யலாம் வேண்டாம்னு பிரணாம் சொல்லியிருக்கிறாராம். அந்த குறிப்புகள் இருந்தால் தான் நம்ம ஏழாவது சத்தத்தின் நாட்களில் இருக்கிறோம். ஸோ பைபிளை வச்சுட்டு நம்ம எந்த உபதேசத்தை வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா பைபிள் வந்து ஒரு ரேம், அது மறைக்கப்பட்ட ஒரு புஸ்தகம். தீர்க்கதரிசி செய்தி என்பது அது லோகாஸ், அது வெளியாக்கப்பட்ட ஒரு செய்தி. ஸோ தீர்க்கதரிசி செய்தி வந்து வேதத்துக்கு விளக்கம் கொடுத்துச்சு. அப்போ தீர்க்கதரிசி செய்தியில் வந்து ஓப்பனாக சொன்னதை ஆம் என்றும் ஆம் என்றும் விசுவாசிக்கணும். அதை விட்டுட்டு பைபிள்லேருந்து நீங்கள் புதுசாக ஒன்றெல்லாம் கொண்டு வரக்கூடாது. தீர்க்கதரிசி செய்தியை கடந்து போக முடியாது. தீர்க்கதரிசி செய்தியோடு இணைஞ்சி வரணும். ஆகவே தான் நான் அன்னையிலேருந்து இங்கே வரைக்கும் சொல்கிறேன், நீங்கள் எந்த செய்தி வேணாலும் பேசுங்க, ராப்சர் நடந்துருச்சுன்னு பேசுங்க, இல்லை உங்களையே இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி பேசிக்கிங்க, அதை வேணால் என்ன வேணா சொல்லுங்க. தீர்க்கதரிசி செய்தியிலேருந்து எங்களுக்கு குறிப்புகள் கொடுங்க, அவ்வளோதான். அப்போ தீர்க்கதரிசி ஒன்று சொல்லிட்டாருன்னா அதுக்கு ஆமென் போடலைன்னா கஷ்டம். ஏன்னா அது தீர்க்கதரிசி சத்தமானது, அது ஆவியானுடைய சத்தம். ஆவியானவர் தீர்க்கதரிசியின் மூலமாக பேசுகிறார். ஸோ அந்த பரிசுத்த ஆவிக்கு வந்து நம்ம துக்கப்படுத்தாதபடிக்கு தீர்க்கதரிசியுடைய செய்தியை வந்து நம்ம என்ன செய்கிறோம். அதனால தான் நம்ம கடைசி கால செய்தியில் இருக்கிறோம், ப்ராப்பர்ட் மெசேஜில் இருக்கிறோம். ஏன் சொல்கிறோம்? அவர் சொல்கிறதையெல்லாம் நம்ம ஆமேன் போடுறதுனால தான். அதில் வந்து கரெக்ஷன் பண்ணக்கூடாது. பிரன்ஹாம் அதை சொன்னார், அதனால தான் சொன்னார், அவர் சொன்னது தப்பு, நீ அது தப்பு, நீ பைபிளுக்கு வா, நீங்கள் மறுபடியும் அதை கொண்டு வரக்கூடாது. செய்தியின் மூலமாக தான் நீங்கள் பைபிளுக்கு வரணும். நீங்களாவே பைபிளுக்கு வரணுக்கா பிரன்ஹாம் எதுக்கு அந்த செய்தியிலையா இருக்கிறீங்க?
அப்புறம் நாம அந்த செய்தி அவரை பற்றி ஏன் சபையில் பேசுகிறீங்க? அவசியம் இல்லை. ஸோ உரைக்கப்பட்ட வார்த்தை, எழுதப்பட்ட வார்த்தை ரெண்டுமே கனெக்டட் ஆகணும். சரிங்களா? அது வருகிற நாங்கள் சிலோன் போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு அடுத்த மாதத்தில் பதிவுகள் போடுகிறேன். ஸோ அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்கள் எந்த கேள்விகள் வேண்டுமானாலும் நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு உங்களுடைய கேள்விகளை பதிவு செய்யலாம். குரல் ஒலி பண்ணுங்க, டைப்பிங் எல்லாம் பண்ணாதீங்க. குரல் ஒலியில் பண்ணி எனக்கு அனுப்புங்க. அதே மாதிரி ஃபோன் பண்ணி நேரடியாக பேசுங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட பேசி கிளாரிட்டி பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் பேசலாம். சகோதரர்கள் வந்து நைட் 1 மணிக்கு கூட நீங்கள் பேசலாம். சகோதரிகள் 10 மணிக்கு மேலே பேச வேண்டாம், ஒரு 9 மணி வரைக்குள்ளே நீங்கள் பேசுங்க. சகோதரர்கள் வந்து நீங்கள் வெடிய வெடியாக கூட நீங்கள் பேசலாம். கர்த்தருடைய கிருபையினால் உங்களால் முடியும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தெரியுமோ, கர்த்தர் எனக்கு என்ன வரத்தை கொடுத்துருக்காரோ, என்ன கிருபை கொடுத்துருக்காரோ, அதை அளவுக்கு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். கர்த்தர் தாமே உங்களுடைய ஆவிக்குரிய கண்களை திறப்பார். தொடர்ந்து ஜெபிங்க. மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். Praise Lord. God bless you. எத்தனை நிமிஷம் இருக்குது? 15 நிமிஷம்.